வெளியூர்லேருந்து சக்தி வீட்டுக்கு வராரு. அப்போ வந்து சக்தியோட அம்மா அழுதுட்டுருக்குறாங்க. நீங்கள் சொன்னதுதாம்மா கரெக்டு, உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னு நியூஸில் சொன்னதை பற்றி நீங்கள் வருத்தமே படாதீங்க அப்படின்னதும், நீங்கள் ஏம்மா இப்படி இது பண்ணுறீங்க, இந்த இடத்துலையும் நீங்கள் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு தைரியமாக நின்னீங்களே, நான் உங்களை பாராட்டுறேம்மா, நீங்கள் எதுக்கும் கலங்காதீங்கம்மான்னு சக்தி வந்து ஆறுதல் கொடுக்குறாரு. அப்போ வந்து இந்த இதெல்லாம் பண்ணது யார் அப்படின்னு வந்து யார், உன் மனைவி பொன்னி தான் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா சொல்கிறாரு. நான் நம்பவே மாட்டேன், இப்போயே நான் கூப்பிட்டு கேட்குறேன்னு பொன்னி பொன்னிம்பாங்க, வீட்டை விட்டு பொன்னி போயிட்டா அப்படின்னு யாரை கேட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்புனீங்க அப்படின்னு அம்மா வந்து நீ போகலினா நான் போயிடுவேன்னு சொன்னால் அவள் என்ன பண்ணுவா, அதான் பொன்னி போயிட்டா அப்படின்னு சொன்னதும் வந்தால் நான் சக்தியோடு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு பொன்னியை கூப்பிட்றதுக்கு சக்தி கிளம்பிடுறாரு. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பொன்னியை கூட்டிகிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே நான் நுழைவேன், பொன்னி எந்த தப்புமே எப்போவுமே செய்ய மாட்டா, எந்த ப்ரூஃப் இருந்தாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் பிரீத்திக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுது. சக்தி வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்ட்டு. இனிமேல் தாங்க பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு. பொன்னி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க ஃபோனை. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.